Adissia.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
Adissia, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
Give the people of India that information. Because if they don't, there are going to be consequences. One day, the opposition is going to come to power, and then you see what we do to you. Because you are attacking the foundation of what our freedom fathers built. And we're not going to allow you to attack the foundation of what they built.
கடந்த ஆண்டு நடந்த லோக்சபா தேர்தலில் Bengaluru சென்ட்ரல் தொகுதியில் மகாதேவபுரா சட்டசபை தொகுதியில் மட்டும் ஒரு லட்சத்து இருநூற்றி ஐம்பது ஓட்டுகள் திருடப்பட்டுள்ளதாக ஆதாரங்களை Rahul Gandhi நேற்று வெளியிட்டார். இதனையடுத்து இன்று Rahul Gandhi Bengaluru சுதந்திர பூங்காவில் தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டார். காங்கிரஸ் கட்சியின் Rahul Gandhi தேர்தல் ஆணையத்தை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். பாஜகவுக்கு ஆதரவாக வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பு நீக்கத்தை இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளதாக தொடர்ந்து கூறி வருகிறார். நேற்று டெல்லியில் காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் Rahul Gandhi பல்வேறு குற்றச்சாட்டுக்களை தேர்தல் ஆணையம் மீது வைத்தார். ஒரே முகவரியில் ஏராளமான வாக்காளர்கள், ஒரு வாக்காளரின் பெயர் கூடுதல் பூத்களில் இடம்பெற்றிருப்பது, பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம், மகாராஷ்டிரா ஹரியானா தேர்தல், Bengaluru சென்ட்ரல் லோக்சபா தொகுதிகளில் போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக கூறினார். அதோடு தான் கூறும் குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களையும் அவர் வாக்காளர் பட்டியலை வீடியோ கான்பரன்சிங் மூலம் காண்பித்து முன்வைத்தார். அதில் Karnataka வில் மொத்தம் இருபத்தி எட்டு லோக்சபா தொகுதிகள் உள்ளன. இதில் பதினாறு தொகுதிகளில் காங்கிரஸ் வெல்லும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தேர்தல் முடிவில் ஒன்பது தொகுதிகள் மட்டுமே கிடைத்தது. Bengaluru சென்ட்ரல் லோக்சபா தொகுதியில் மொத்தம் எட்டு சட்டசபை தொகுதிகள் உள்ளன. அதில் ஒன்றுதான் மகாதேவபுரா. மகாதேவபுரா சட்டசபை தொகுதியில் காங்கிரஸ் கட்சி ஒரு லட்சத்துக்கும் அதிகமான ஓட்டுகளை பெற்று முன்னிலை வகித்தது. ஆனால் கடைசியில் தோல்விதான் கிடைத்தது. மகாதேவபுராவில் ஒரு லட்சத்தி இருநூற்றி ஐம்பது ஓட்டுகள் திருடப்பட்டதை நாங்கள் கண்டறிந்தோம். போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர் மற்றும் புதிய வாக்காளர்களுக்கான படிவம் ஆறு தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. போலி முகவரியில் ஒரே முகவரியில் கூடுதல் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர் என கூறியிருக்கிறார். இதனையடுத்து Karnataka மாநில தேர்தல் அதிகாரி சார்பில் நோட்டீஸ் அனுப்பி அவரது குற்றச்சாட்டு தொடர்பான ஆதாரங்களை வழங்கும்படி கூறப்பட்டிருக்கிறது. மேலும் ஆதாரங்களை தராத பட்சத்தில் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று வார்னிங்கும் செய்திருக்கிறது. இதற்கிடையேதான் இன்று Rahul Gandhi Bengaluru சுதந்திர பூங்காவில் போராட்டம் நடத்தினார். டெல்லியிலிருந்து சிறப்பு விமானத்தில் Bengaluru வந்த Rahul Gandhi சுதந்திர பூங்காவில் போராட்டம் செய்தார். தேசிய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, முதல்வர் சித்தராமையா, துணை முதல்வர் டி கே சிவகுமார், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றனர். Bengaluru சென்ட்ரல் தொகுதியில் இரண்டாயிரத்து ஒன்பது, இரண்டாயிரத்து பதினான்கு, இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆகிய தேர்தல்களில் பாஜக சார்பில் போட்டியிட்டு வென்ற பி சி மோகன் கடந்த ஆண்டு நான்காவது முறையாக வெற்றி பெற்றார். அவர் மொத்தம் ஆறு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து ஓட்டுகள் பெற்றார். அவரை எதிர்த்து களமிறங்கிய காங்கிரஸ் வேட்பாளர் மன்சூர் அலிகான் ஆறு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து இருநூத்தி எட்டு ஓட்டுகள் பெற்றார். இதன் மூலம் பாஜகவின் பி சி மோகனிடம் முப்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்றி ஏழு ஓட்டுகள் வித்தியாசத்தில் காங்கிரசின் மன்சூர் தோல்வியடைந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
Subscribe to Oneindia and never miss an update.
Adissia.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
Adissia, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.